Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நான் வந்து பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் வந்து மூணாக கட் பண்ணி கீரி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு வந்து நான் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு மீ சின்ன சைஸு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று வந்து நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இதில் தக்காளி ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா தக்காளி சேர்த்துக்கோங்க. இல்லை தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். தக்காளி வதங்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து நான் வந்து வதக்கியிருக்கேன். இதோட கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயை வந்து சேர்த்துக்கிறேன். பூசணிக்காயில் வந்து பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், நம்ம வந்து விதை ப்ளஸ் அந்த தோல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வெறும் அந்த சதை பகுதி மட்டும் தான் சேர்த்துக்கணும். இதை நல்லா அதோட சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குங்க. எப்படியும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்குனீங்கன்னா அது லைட்டாக வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து வதங்கிடுச்சு. லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறையா வேணாம், இது தண்ணி காய், அதனால் சீக்கிரமே வந்துடும். நான் சேர்த்துருக்க அளவு கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும் நம்ம வேகிறதுக்கு. இதில் நான் உப்பு வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. நம்ம தக்காளி வதங்கிறதுக்காக சேர்த்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அவ்வளோதான் உப்பு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது தண்ணி காயின்றதுனால நல்லா சுருண்டு வரும் நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். அரை உப்புலேயே வேகட்டும். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுட்டு ஒரு two to three minutes wait பண்ணலாம், சீக்கிரம் வெந்துடும். இதுக்கு நான் சைடில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வந்து கொஞ்சமாக நான் வேக வச்சுருக்கேன். நிறைய தண்ணி ஊற்றி தான் வேக வச்சேன். அது அதனால் அது கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து திறந்து பார்த்துடலாம். அங்கே பாருங்கள், காய் வந்து நல்லா வெந்துடுச்சு, தண்ணி எதுவும் இல்லை. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிருக்கலாம், நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லை பார்த்தீங்களா சுத்தமாக. ஸோ பாசிப்பருப்பையும் நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வந்து நல்லா நமக்கு வந்து சுண்டி வரணும். ஸோ அதுக்காக ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுலாம் கிண்ட வேண்டாம். இப்போ நம்ம வந்து உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ அப்போ தான் வந்து காய் பருப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து மர்ஜாகி வரும். நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ அரை உப்பு தான் ஏற்கனவே போட்டிருந்தோம், அதனால் இப்போ அரை உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டிட்டு ஒரு ஒரு ரெண்டு மினி நிமிஷத்துக்கு நம்ம வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த உப்பும் வந்து காயோட சேரும், ப்ளஸ் மூடி போட்டதுனால நமக்கு தண்ணியும் கொஞ்சம் நல்லா சுண்டும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தா போதும். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து நமக்கு சுண்டிடுச்சு. டிஃபன் பாக்ஸ்லாம் இந்த கன்சிஸ்டன்சியில் கொடுத்து அனுப்பும்போது கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து ஃபுல்லாக ஆப்ஷனல். தக்காளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு எல்லோ கலர் வேணும்னா தக்காளியை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.